வணக்கம் மக்களே, இந்த இன்டர்நெட் உலகத்துல சின்னம்லாம் ஒரு மேட்ரே கிடையாது அப்படின்னு சொல்லும் தவெக தலைவர் Vijay, அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். தமிழக அரசியல் களத்துல நடிகர் Vijay உடைய தமிழக வெற்றி கழகம் தேர்தல் சின்னம் குறித்த வியூகங்களை வகுக்கிறதுல ரொம்ப தீவிரமா இறங்கியிருக்காங்க. பாரம்பரியமா கட்சிகள் நம்பி வந்த சின்னத்தின் சக்தி குறித்து நிர்வாகிகள் கிட்ட விவாதிச்ச Vijay, டிஜிட்டல் யுகத்துல சின்னங்கள் எப்படி பார்க்க வேண்டும் அப்படின்றத பத்தி தன்னுடைய ஆணித்தனமான பார்வையையும் வெளிப்படுத்தியிருக்காரு. தமிழகத்துல திமுகவுடைய உதயசூரியன் மற்றும் அதிமுகவுடைய இரட்டை இலை ஆகிய சின்னங்கள் காலகாலமா மக்களின் மனதுல ஆழமா பதிஞ்சு வெற்றியை தீர்மானிக்கும் சக்திகளாகவே கருதப்படுது. ஆனா இந்த கருத்தை Vijay முற்றிலுமா நிராகரிச்சிருக்காரு. இரட்டை இலையோ உதயசூரியனோ வெற்றியை தீர்மானிக்கிறது கிடையாதான். அந்த சின்னங்களை வச்சு போட்டியிடுறவர்களின் மீது, அந்த கட்சியுடைய கொள்கைகளின் மீது மக்கள் வச்ச நம்பிக்கையாலதான் அவங்களுக்கு வெற்றி கிடைக்குதாம். இன்னுமே கிராமங்கள் வர சென்றடைய வேண்டிய தேவையுள்ள பழைய கட்சிகளுக்கு சின்னம் முக்கியமா இருக்கலாம். ஆனா புதிய கட்சிகளுக்கு, குறிப்பா இன்டர்நெட் உலகத்துல சின்னம் ஒரு மேட்ரே இல்ல அப்படின்னு Vijay தன்னுடைய நிர்வாகிகள் கிட்ட வலியுறுத்தியதா சொல்லப்படுது. Vijay தவெகவுடைய பலம் அவங்களுடைய வலுவான இளைஞர் பட்டாளம் மற்றும் டிஜிட்டல் பரவல் இதுலதான் இருக்கு அப்படின்னு உறுதியா நம்புறாரா. அவருடைய பார்வையில சமூக ஊடகங்கள் மற்றும் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்கள் மூலமா ஒரு புதிய சின்னத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது ரொம்ப எளிதான காரியம் அப்படின்னு நினைக்கிறாரு. நாம ஒரு சின்னத்தை அறிமுகம் பண்ணா அது ஒரு மணி நேரத்துல கட்சியுடைய உள்கட்டமைப்பு மற்றும் Vijay ரசிகர் மன்றங்களின் டிஜிட்டல் செயல்பாடுகள் மூலமா பட்டி தொட்டி எங்கும் சென்றடைஞ்சிரும். அதை மக்கள் கிட்ட கொண்டு போறதுக்கு பல நாட்கள் காத்திருக்கவோ பெரிய பிரச்சாரங்களை செய்யவோ வேண்டியதே கிடையாது. பழைய அரசியல் கட்சிகள் கிராம கிராமமா போய் சுவர் விளம்பரங்கள் பண்ணி பல மாதங்கள் செலவு பண்ணி ஒரு சின்னத்தை பதிய வைக்கும் காலம் முடிஞ்சிருச்சு. இனி கையடக்க தொலைபேசிகளும் டிஜிட்டல் விளம்பரங்களும் சமூக வலைதள பதிவுகளும் தான் அரசியல் செய்திகளை மக்கள் கிட்ட கொண்டு சேர்க்கும். Vijay உடைய இந்த கருத்து தேர்தல் சின்னத்தை ஒரு பிராண்டா இல்லாம ஒரு வைரல் கண்டென்ட்டா ஆக்க பார்க்கும் டிஜிட்டல் அரசியல் வியூகத்தை வெளிப்படுத்துதுன்னே சொல்லலாம். தமிழக வெற்றி கழகம் தேர்தல் ஆணையத்துல பதிவு செஞ்சு இருந்தாலும் அவங்களுடைய அதிகாரப்பூர்வ சின்னம் இன்னும் வெளியிடப்படல. இருந்தாலும் நிர்வாகிகளுடனான ஆலோசனையில ஆட்டோ சின்னம் குறித்து பேசப்பட்டதாகவும் அதுவே லாக் செய்யப்பட அதிகமான வாய்ப்பு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. ஆட்டோ சாதாரண மக்களுடைய வாழ்வாதாரத்தோட நெருங்கிய தொடர்புடையது. தினசரி உழைக்கும் வர்க்கம், ஏழை எளிய மக்களுடைய போக்குவரத்து சாதனமா இதுதான் இருக்கு. தவெகவுடைய அடித்தட்டு மக்கள் ஆதரவை பிரதிபலிக்க இது உதவும் அப்படின்னு கருதப்படுது. ஏற்கனவே பிரதான கட்சிகளால் பயன்படுத்தப்படாத ஒரு சின்னத்தை எடுப்பதன் மூலமா வாக்காளர்கள் மத்தியில எளிதில தனித்து தெரிய முடியும். கடந்த காலத்துல Vijay மக்கள் இயக்கம் உள்ளாட்சி தேர்தல்கள்ல போட்டியிடும் போது சில இடங்கள்ல ஆட்டோ சின்னம் கிடைக்காத நிலை ஏற்பட்டிருக்கு. ஆனா இப்போ கட்சியை முறையா பதிவு செஞ்சு ஆட்டோ சின்னத்தை பெற தீவிர முயற்சி எடுத்துட்டு வரதாகவும் கூறப்படுது.
ஆட்டோ சின்னத்தை Vijay தன்னுடைய பிரதான சின்னமா அறிவிக்கிற பட்சத்துல அது நேரடியா தன்னுடைய மக்கள் இயக்கம் அப்படின்ற பெயரை தாங்கி வந்த கட்சியின் அடித்தள கொள்கைகளோட பொருந்தி போகும் அப்படின்னும், அது மூலமா சாமானிய மக்களுடைய நம்பிக்கையை பெற முடியும் அப்படின்னும் தவெக நம்புறாங்களா. Vijay கட்சி தனித்து போட்டியிடுவதற்கான வியூகங்களை வகுக்கிற நிலையில அந்த சின்னம் தேர்வு மற்ற கட்சிகளுடைய வாக்குகளை பிரிக்கும் வகையில இருக்கலான்னு அரசியல் விமர்சகர்கள் கருதுறாங்க. மொத்தத்துல Vijay மற்றும் தவெகவுடைய சின்னம் குறித்த விவாதம் தமிழக அரசியல் களத்துல ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கத்தை உணர்த்துது. இனி வரும் தேர்தல்கள்ல பாரம்பரிய சின்னங்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தும் அப்படின்ற பிம்பம் உடைஞ்சு டிஜிட்டல் யுகத்துல எப்படி ஒரு சின்னம் மின்னல் வேகத்துல மக்களை சென்றடையும் அப்படின்றத தவெக நிரூபிக்க முயற்சி பண்றாங்க. ஆட்டோ சின்னம் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டா அது தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு திருப்பு முனையா அமையும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லைன்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். நன்றி, வணக்கம்.